குடும்பங்களுடன் கொண்டாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கோவை அரசு பொருட்காட்சி. கோவையின் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசு பொருட்காட்சி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கோவை வஉசி பூங்கா மைதானத்தில் துவங்கப்பட்டது. மே 29ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டு 45 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இங்கு கோவை மாநகர காவல்துறை, இந்து அறநிலையத்துறை, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, பொது சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை என்று தமிழக அரசின் அனைத்து துறைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த அரங்கம், தனியார் அரங்கங்களும் உள்ளன. மேலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரும் வகையில் விளையாட்டு அரங்கங்கள், உணவு பண்டங்கள் விற்பனையகங்கள் என்று அனைத்து அம்சங்களும் கொண்டுள்ளது. குறிப்பாக 3D show world, பேய் வீடு மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விளையாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் கோவை அரசு பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சி மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை. பெரியவர்களுக்கு 15 ரூபாயும் சிறியவர்களுக்கு 10 ரூபாயும் மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு 5 ரூபாய் மட்டுமே நுழைவுக் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மக்கள் ஆதரவுடன் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மக்களுடைய பேராதரவுடன் கடந்த 29/5/2024 அன்று துவங்கப்பட்ட கோவை அரசு பொருட்காட்சியானது மக்களுடைய பேர் எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமார் 1.5 லட்சம் மக்கள் இதுவரை கண்டுகளித்துள்ளார்கள். 32 அரசாங்க அரங்குகளும் தனியார் அரங்குகளும் அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அனைத்து அம்சங்களும் இங்கே இடம்பெற்றுள்ளன. மக்கள் கேளிக்கை பகுதியிலே உற்சாகமாக விளையாடுவதற்கு கேளிக்கை பகுதிகளும், ஸ்னோவேர்ல்டு 3D, அப்பளம், ஐஸ்கிரீம், பானிபூரி, கோலா மற்றும் எல்லா வகையான உணவுப் பண்டங்களும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் பேராதரவுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு பொருட்காட்சி வருகின்ற 14/7/2024 அன்றோடு நிறைவடைய உள்ளது. பொதுமக்களாகிய தாங்கள் இந்த பொருட்காட்சியை கண்டுகளித்து எல்லா வகையிலும் எல்லோரும் பயன் பெறும் வகையில் வந்து இந்த பொருட்காட்சியிலே தங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிடுமாறு வியாபாரிகள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹாய், என் பேர் அனுஜா. நான் வந்து இங்க கோயம்புத்தூர் தான். நான் வந்து இது வரைக்கும் எக்ஸிபிஷனுக்குன்னு போயிருக்கேன். பட் ஆனா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா எனக்கு தெரியுது, வித்தியாசமா எனக்கு ஃபீல் ஆகுது. Because நான் கேம்ஸ் இவ்வளோ இருந்தது நான் கோயம்புத்தூர் இதான் பார்க்குறேன். இது வரைக்கும் இவ்வளோ கேம்ஸ் வந்து பார்த்ததில்ல. அண்ட் ஆல்சோ ஸ்னோ வேர்ல்டும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுது. அந்த ஃபுட் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் லைனா வரும்போது அப்பளம் எல்லாமே ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டேஸ்ட் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்டு பெங்களூர்லேருந்து வந்திருக்கா. நான் இதுக்காகவே அவளை கூட்டிட்டு வந்தேன், இந்த எக்ஸிபிஷனுக்காகவே. ஸோ என்ஜாய் பண்றோம் நல்லாவே. கண்டிப்பா ஃபேமிலியோட வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும். Thanks.
என் பேர் பிரியலேகா. இங்கே கோயம்புத்தூர்ல அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ அங்கே சுற்றி பார்க்க வந்தோம். எல்லா ஸ்டால்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ எல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக அங்கே வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கும்.
எல்லாம் இது நாங்க எல்லாம் நிறைய விளையாண்டோம். இங்க ஜெயிண்ட் வீல், கொலம்பஸ் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு இங்க. ஸோ எல்லாமே ட்ரை பண்ணோம். குழந்தைங்க விளையாடுறப்போ அந்த குட்டி ஹெலிகாப்டர், அப்புறம் அந்த ட்ரெயின், அப்புறம் இந்த பலூன்ஸ் எல்லாமே நல்லா, எல்லாமே சூப்பரா இருக்கு. சாப்பாடு, இது அப்பளம், அதெல்லாம் நல்லா, பானிபூரி அதெல்லாம் எல்லாமே ட்ரை பண்ணோம். எல்லாம் ஹைஜீனிக்கா நல்லா இருந்துச்சு.
இந்த பொருட்காட்சி, அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்குது. குழந்தைகளுக்கும் எல்லாமே தேவையான மாதிரி சின்ன சின்ன சைஸில் விளையாடுறது, பெரியவங்களுக்கும் giant wheel, break dance, Dora Dora எல்லாமே இருக்குது. அப்புறம் அரசு ஸ்டால்களும் நிறையா போட்டிருக்காங்க, அரசோட சாதனைகளை சொல்கிற மாதிரி. அப்புறம் அப்பளம், பஜ்ஜி எல்லாமே போட்டிருக்காங்க. அந்த ஸ்டால்களும் நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த விடவே நல்லாவே இருக்குது.
பொருட்காட்சிக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க பொருட்காட்சி போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. பெரியவங்களுக்கு 15 ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து 10 ரூபா டிக்கெட் போட்டிருக்காங்க. நல்லா பானிபூரி, அப்பளம், தூரி எல்லாம் போட்டிருக்காங்க. ஸ்னோ வேர்ல்டு பார்க்கலாம்னு வந்து சூப்பரா இருக்குதுங்க. நல்லா செட்டிங்கோட சூப்பரா பண்ணிருக்காங்க. 3D show நல்லா இருக்குது. எல்லாமே பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு வருஷமா பொருட்காட்சி போடல, நாங்க வந்து ஃபேமிலியோட வந்திருக்கிறோம். எல்லாருமே இந்த தூரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பரா இருக்கு.